ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மை. குழந்தையின்மைன்னா என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த நம்மளுக்கு நல்லது சொல்கிற மாதிரி சில கூட்டம் இருக்கும். நம்மக்கிட்ட நல்லது சொல்லுவாங்கப்பா, ஐயோ குழந்தை இல்லை உனக்கு, நீ இந்த ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, சூப்பராக ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, நீ இந்த கோயிலில் போய் பாரு, சூப்பராக பண்ணாங்க, இது நீ இந்த இடத்துக்கு போ, நீ அந்த இடத்துக்கு போ, இந்த லேகியம் கொடுப்பாங்க, நீ இந்த நாட்டு மருந்து குடி. எதுக்கு நீங்கள் அதை சொல்கிறீங்க? நீங்கள் நல்ல எண்ணம், சில பேர் நல்ல எண்ணத்தில் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, சில பேர் கேலி கேலி பண்ணுறாங்க. இப்போ முன்னாடி நம்மக்கிட்ட ஒன்று சொல்லுவாங்க, சொல்லிட்டு போய் பின்னாடி அதை கேலி பண்ணுவாங்க தெரியுமா? புளியங்கிள்ளி தொட்டிலாம் ஆட்டுவாங்கன்னு ஒரு பழமொழி. அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு, குழந்தை இல்லை நீ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு சொல்கிறீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு செலவுக்கு காசு கொடுக்க போகிறீங்களா? இந்த கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது தப்புன்னு கிடையாது. அது நீங்கள் சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல. நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடி விட்டு பின்னாடி போய் ஒன்று சொல்கிறது, ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க? இதே இந்த பிரச்சனை நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்ததுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே நிலமையில தான் அவங்க இருப்பாங்க. அவங்க சும்மானு இருப்பாங்கங்க. என்னது, நம்மக்கிட்ட ஒன்று சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு, ஐயோ என்ன பாவம் பண்ணாங்களே தெரியல, இன்னும் இல்லவே இல்லை, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் சொல்கிறது. ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க? முன்னாடி விட்டுட்டு பின்னாடி ஏன் சொல்கிறீங்க? அந்த மாதிரி தயவுசெய்து சொல்லுங்க. அந்த எவ்வளோ மன கஷ்டத்தில் இருப்பாங்கன்ட்டு அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் அவங்களுக்கு நல்லது பண்ணலைனாலும் சரி, கெடுதல் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சது, ஐயோ பாவம் அந்த பிள்ளைக்கு ஒன்று இல்லையா, கடவுளே கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. நாங்கள் அது தப்புன்னு சொல்லவே இல்லை. முன்னாடி விட்டு ஏன் பின்னாடி சொல்கிறீங்க? இந்த மாதிரி சொல்லி சொல்லியே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே ஐயோ நம்மளுக்கு குழந்தையே இருக்காது போல், நமக்கு ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு குறை போல், நமக்கு ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளவே கருத்து வேறுபாடு வந்துடுது. அந்த நிலைமைக்கு கொண்டுன்னு போயிடுறீங்க. இப்போ அந்த குழந்தை இல்லாதவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு போகிறாங்கங்க. என்ன தெரியுமா சொல்லி வர்றது? இவங்களே நம்மளை அங்கே போய் பொட்டு வைன்னு சொல்லிடுவாங்க. வைக்க சொல்லிட்டு பின்னாடி என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஐயா இதுவாக வந்திருக்கு, இது வந்து வச்சதுன்னா இது விளங்குமா, இதுக்கெல்லாம் யார் சொன்னாங்க, ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க? இப்போ குழந்தை இல்லைன்னா கடைசி வரையும் இல்லாமலே போயிடுமா என்ன? குழந்தைன்றது ஏதோ நல்லதோ கெட்டதோ நம்ம வாழ்க்கையில் தீர்மானிக்கிறது நமக்கு முன்னாடி மேலே இருக்கிற கடவுள் தான் தீர்மானிக்கணும். அதுக்காக எல்லாமே இல்லாமலே போயிடுவாங்க. எதுக்கு அந்த மாதிரி சொல்கிறீங்க? எதுக்கு அந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க? ஃபஸ்ட்டு அது நீங்கள் அவங்கள கூப்பிடாமலே இருக்கலாம்ல, கூட்டு வச்சு அவமானப்படுத்த தேவையில்லைல்ல. இது நிறைய இடத்துல இதை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்கள சொல்கிறேன், ஏன்னா நானுமே அந்த வழியை அனுபவிச்சிருக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன். நிறைய இடத்துல அனுபவிக்கிறாங்க இன்னமும் இந்த காலகட்டத்திலையும். ஏன் இவ்வளோ இப்படி ஏன் இன்னும் இந்த காலத்துல இருக்கிறீங்கன்னு சத்தியமாக தெரியல. அந்த குழந்தை இல்லாத வலி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே, யாருக்குமே தெரியவே தெரியாது.
நீங்கள் நல்லது பண்ணலைனாலும் அவங்களுக்கு கெடுதல் பண்ணாதீங்க. மறுபடியும் மறுபடியும் நான் அதை தான் சொல்கிறேன். அவங்களுக்கே தோணிடும், ஐயோ நம்ம இந்த விசேஷத்துக்கு போனால் அங்கே நல்லது நடக்காதோ, இங்கே போனால் நம்மளை யாருனா எதனா சொல்லிடுவாங்களோ, அவங்களே தயங்கி தயங்கி கூனி குறுகி கூனி குறுகி வீட்டுக்குள்ளாரே அடைஞ்சு போயிடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் யாருமே வருத்தப்படாதீங்க. அவங்களுக்கு இந்த எப்படி சொல்கிறது, இவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நமக்கு இல்லாமலாம் போயிடாது. கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நல்லபடியாகவே கிடைக்கும். அதனால் வருத்தப்பட்டு உட்காரவே உட்காராதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ போடுறது எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.